வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் பச்சை பயிர் வச்சு ஒரு 3 வகையான ரெசிபி. ஃபஸ்ட்டு பச்சை பயிர் அடை தோசை, ரெண்டாவது பச்சை பயிர் வச்சு துவையல், மூணாவது பச்சை பயிர் பருப்பு துவையல். இது மூணுமே நல்லாயிருக்கும். ஸோ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்து வறுத்துக்கலாம். உளுந்து லேசாக சவக்க ஆரம்பிக்குது. 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன சைஸாக 5லேருந்து ஒரு 6 பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு. இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 10 எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே லேசாக வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இதில் 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில ரொம்ப காஞ்சிருக்கக்கூடாது. காஞ்சிருந்துச்சுன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக எப்பயும் எடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆற விட்டுட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பரபரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அருமையாக துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது நீங்கள் சட்னியாக தண்ணியாக வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், இட்லி தோசைக்கலாம். இது வந்து அப்படியே நீங்கள் சாதத்தில் போட்டு புரட்டி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றியோ இல்லை நெய் ஊற்றியோ சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். டெய்லி ஒவ்வொரு பிடி சாப்பிட்டிங்கன்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதில் வந்து இந்த துவையல் போட்டு டெய்லி ஒவ்வொரு பிடி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். கருவேப்பிலை சேர்த்துருக்கிறதுனால வேப்பிலைக்கு சமமான சத்துக்கள் வந்து இதில் இருக்குது கருவேப்பிலையில். ஸோ அதனால் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. சுகர் வந்து நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் 1 டம்ளர் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் 1/4 டம்ளர் அளவுக்கு உளுந்து, 1/4 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, ஒரு 1/4 டீஸ்பூன் போல் வெந்தயம். இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. ஒரு 8 மணி நேரம் ஊறிடுச்சு. நைட்டுக்கு செய்கிறதா இருந்தால் காலையிலே வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணி வந்து நான் இருத்துட்டேன். ஏன்னா தண்ணி வந்து அப்படியே மொறு மொறுன்னு புளிச்சாப்புல இருக்கும். அந்த தண்ணி யூஸ் பண்ண வேணாம். அதனால் நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இந்த அளவே பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர் தாராளமாக சாப்பிடலாம். அதை அரைச்சோம்னா. இப்போ இதில் 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு 5-6 துண்டு சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இஞ்சி சேர்த்துக்கலாம். 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் வந்து நம்ம ஊத்தையில் மேலாப்பில் போடுறதுக்கு கொஞ்சம் வச்சுருக்கேன். வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதில் காரத்துக்கு தேவையான அளவுக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. சீக்கிரமாகவே அரைப்பட்டுரும். ஏன்னா பாசி பயிர் இருக்கிறதுனால சீக்கிரமாகவே அரைப்பட்டுரும். ஸோ இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக, இது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தான் இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ நமக்கு பச்சை பயிறு தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. அடை மாவு, தோசை மாவு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் லைட்டாக புளிப்பு டேஸ்ட் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா நொறு நொறுன்னு வந்துடும். அதனால் ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் பண்ணும். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதில் வந்து புதினா சேர்க்குறதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி காய்கறிகளும் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசு, குடமிளகா இந்த மாதிரி சேர்த்துக்கலாம் நீங்கள். அப்படி இல்லைன்னா சவுச்சவு, சொரக்காய் அந்த மாதிரி காய்கறிகள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். டயபெட்டிக்காக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி காய்கறிகள் சேர்த்து காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கும் போது நல்லா உங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். எல்லாமே வந்து சுகர் கண்ட்ரோல் பண்ணும். உங்களுக்கு சுகர் லெவல் வந்து நார்மலாகவே இருக்கும். நல்லா கலந்தாச்சு. நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு. வந்து நம்ம சின்ன சின்ன அடையாக ஊற்றிக்கலாம். தோசையாக ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம், அடையாக ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். அரைக்கும் போதே உப்பெல்லாம் போட்டாச்சு. நம்ம வெங்காயம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப இழுக்க வராது. தேங்காய் பிடிக்கும்னா நீங்கள் இதை வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். குடமிளகாலாம் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். நல்ல உங்களுக்கு சுகரும் கண்ட்ரோல் ஆகும். மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் பிடிக்காதுன்னா நீங்கள் நெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த அளவு மாவில் இந்த மாதிரி அடை ஊற்றுனீங்கன்னா ஒரு 5 அடை வரும். தாராளமாக ஒரு 5 அடை வரும். இப்போ அதை திருப்பி போட்டுக்கலாம்.
திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கனமாக ஊற்றிருக்கனால உள்ளுக்குள்ளே வந்து நல்லா வேகணும். அதனால் இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். நல்லா சூப்பராக வந்துருச்சு. நல்லா பச்சை கலரில் அருமையாக இருக்கும். இப்போ இதே மாதிரி இன்னொன்று ஊற்றி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நறுக்கையில் நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஊற்றுறதுக்கு நல்லா வரும். மிக்சியில் கூட லைட்டாக ரெண்டு பரபரன்னு ரெண்டு சுற்று சுற்றிக்கோங்க. இல்லைன்னா சாப்பர் இருந்துச்சுன்னா நல்லா நைஸாக அதில் வந்து நறுக்கிக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டாவது அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ நமக்கு அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. அதுவும் பச்சை பயிறு அடை தோசை. இதுக்கு வந்து நான் சாம்பார் தான் வச்சுருக்கேன். நான் வந்து இன்றைக்கி மற்றவங்க எல்லாருக்குமே இட்லிங்கிறதுனால சாம்பார் வச்சுருக்கேன். இல்லைன்னா இதுக்கு வந்து நீங்கள் தக்காளி சட்னி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தக்காளிலையும் நிறைய மினரல்ஸு மாதிரிலாம் இருக்குது. சுகர் பேஷண்ட் சாப்பிட்றதுக்கு தக்காளி சட்னி ஒரு பெஸ்ட்டான சட்னினே சொல்லலாம். ஏன்னா அதில் வந்து கார்போஹைட்ரேட்டே கிடையாது. ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும். கார்போஹைட்ரேட் இல்லாமல் ஃபுல் ப்ரோட்டீனோடு இருக்கும். ஸோ தரமாக நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது சுகர் லெவல் நல்ல கண்ட்ரோல் வரும். அப்படி நீங்கள் மாத்திரை சாப்பிட்றதா இருந்தால் இதை சாப்பிட்டு நீங்கள் மாத்திரை போட்டு 2 மணி நேரம் கழிச்சு செக் பண்ணி பாருங்கள். சுகர் வந்து நார்மலில் தான் இருக்கும். 100% நார்மல் தான் காமிக்கும். ஸோ அவ்வளோதான். ஆரோக்கியமான இந்த பச்சை பயிறு அடை தோசையை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்படி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஏதாவது ஒரு கப்பு வந்து அளந்து எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துருக்கேன். இது வந்து கலர் மாறி வர அளவுக்கு வறுத்துக்கலாம். அதே சமயம் நல்ல வாசனையும் வரும். இப்போ பச்சை பயிர் கலர் நல்லா மாறிடுச்சு. இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கப்பில், எந்த கப்பில் நீங்கள் பச்சை பயிறு அளந்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை. இப்போ இதே நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை நல்லா செவந்துருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு, 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக புளி. இது எல்லாத்தையும் இந்த சூட்லேயே வறுத்துக்கலாம். பெருங்காயம் நல்லா அப்படியே பொரிஞ்சு வந்துருச்சு. இதை எல்லாத்தையுமே வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2-3 சொட்டு அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 சாதாரண வரமிளகாய் எடுத்திருக்கேன். சாதாரண வரமிளகா 3 வந்து காஷ்மீரி மிளகாத்தூள். இது வந்து கலருக்காக மட்டும்தான். இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இன்னும் ஒரு மிளகா வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், சாதாரண மிளகா. இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம்.
இப்போ இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு 2 சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 5 பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். முழுசாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளெல்லாம் வேகாது. அதனால் இந்த மாதிரி நச்சிட்டு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வறுபட்டுரும். இது வந்து நல்லா மொறு மொறுன்னு வறுக்கணும். இது நல்லா செவந்து வந்துடுச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டேன். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பொடி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நீங்கள் வந்து எப்படி அரைப்பீங்களோ அது மாதிரி அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். நான் வந்து காரம் கம்மியாக கொடுத்ததுனால கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. விருப்பப்பட்டால் நீங்கள் இன்னும் கூட ஒரு 2 மிளகா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இந்த காரம் வந்து கம்மியாக தான் இருக்குது. அவ்வளோதான். இட்லி, தோசை, சாதத்தில் கூட நீங்கள் நெய் ஊற்றி பரட்டி சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.